அனைவருக்கும் வணக்கம். மற்றொரு இனிய காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாக கேட்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை என்னுடைய சின்னஞ்சிறிய அறிவிற்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். அந்த வகையிலே இன்று மூன்று விதமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது. மதுரையிலிருந்து விஜய் பாண்டி என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு தம்பி ஒரு மின்னஞ்சல் எழுதியிருந்தார். நம்முடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வருவதாகவும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் தெரிவித்துவிட்டு ஒரு சிறிய மளிகை கடை வைத்து நடத்தி வருவதாகவும் தினசரியும் தன்னுடைய கடையிலே களவு போய்கொண்டே இருப்பதாகவும் தெரிவித்தார். குறிப்பாக பெண்கள் அதிகமாக திருட்டு வேலையில் ஈடுபடுகிறார்கள். ஒரு பொருளை கேட்கிறார்கள். கேட்டு அந்த பொருளை உள்ளே சென்று எடுத்து வருவதற்குள்ளாக எதையாவது ஒரு பொருளை எடுத்து சோழிக்குள் வைத்துக் கொண்டு விடுகிறார்கள். இப்படி செய்கிறார்கள். தெரிந்தும் எங்களால் தடுக்க முடியவில்லை. இப்படி தவறு செய்பவர்களை என்ன செய்வது? இது ஒரு நாள் இரு நாள் அல்ல, தொடர்ந்து தினசரியும் இப்படிப்பட்ட திருட்டு சம்பவங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இதிலிருந்து தப்பிப்பதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். மற்றும் ஒரு தம்பி ஒரு மலையடிவார கிராமத்திலே இயற்கை முறையிலே விவசாயம் செய்து வருவதாகவும் அவ்வப்போது வனவிலங்குகள் வந்து விவசாயத்தை நாசம் செய்து விடுவதாகவும் மிகுந்த மன உளைச்சலுக்கு தான் ஆளாகி இருப்பதாகவும் சொன்னார். மற்றும் ஒருவர் கேட்டிருந்த வினா, தான் சித்தவித்தை முறைப்படி உபதேசம் பெற்று பயிற்சி செய்து வருவதாகவும் தங்களுடைய குலதெய்வத்திற்கு வழக்கமாக ஆடு கோழி முதலியவற்றை பலியிட்டு வழிபடுவது வழக்கம் என்றும் வித்தை பெற்றுவிட்ட காரணத்தால் இவைகளை செய்யவில்லை, அது காரணமாக குடும்பத்திலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டன. உடல் ரீதியாக குடும்ப ரீதியாகவும் சில பிரச்சனைகள் ஏற்பட்டன. இதற்கெல்லாம் காரணம் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாததுதான் என்பதாக என்னுடைய உறவினர்கள் என்னை தொல்லை செய்கிறார்கள். நீ அதை ஈடுபடாவிட்டாலும் கூட மற்றவர்களிடம் கொடுத்தாவது நீ பலி கொடுக்கக்கூடிய காரியத்தை செய்யத்தான் வேண்டும் என்று வற்புறுத்துகிறார்கள். நான் என்ன செய்வது? உண்மையிலேயே என் குலதெய்வம் தான் செய்ய வேண்டிய கடமையை செய்யாத காரணத்தால் எங்களை பழி வாங்குகிறதா? நான் என்ன செய்வது? எனக்கு பதில் சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார். இது போன்ற வினாக்களுக்கு நாம் ஏற்கனவே பதில் சொல்லி இருக்கிறோம். இருந்த போதிலும் கூட அவ்வப்போது சகோதர சகோதரிகள் பொதுவாக நம்முடைய பதிவுகளை பார்க்க விரும்பாமல் கேள்விக்கு உடனே பதில் பெற்றுவிட வேண்டும் என்று முனைப்பு காட்டுவதுதான் நமக்கு இப்படிப்பட்ட நெருக்கடிகளை கொடுக்கிறது. சொன்ன விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லும் போது கேட்கக்கூடிய உங்களுக்கும் ஆயாசமாக இருக்கும், சொல்லக்கூடிய எனக்கும் கூட சலிப்பு தட்டித்தான் போகிறது.
சரி, சகோதரர் கேட்டிருந்த கேள்விக்கு காரண காரியங்களை முதலிலே ஆராய்ந்து பார்க்கலாம். திருடு திருட்டுச் சம்பவத்திலே ஒருவர் ஈடுபடுகிறார் என்றால் அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, அவருடைய இயலாமை, வறுமை, அல்லது திருடுவது ஒரு பெரிய தவறே இல்லை, சொகுசாக வாழ வேண்டும், திருடி பிழைத்தால் போதும், உழைக்க வேண்டாம் என்கிற எண்ணம் ஒரு காரணமாக இருக்கலாம். இது யாருடைய காரணம் என்றால் ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் இதற்காக நாம் குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. அறியாமையினால் திருடக்கூடியவர்கள் பிற்காலத்திலே திருந்துவது உண்டு. மிகப்பெரிய திருடனாக இருந்த வால்மீகி பிற்காலத்திலே வால்மீகி முனிவராக உயர்ந்து ராமாயண காவியத்தை எழுதினார் என்று நாம் பார்த்திருக்கிறோம். திருடனாக இருந்த திருமங்கை மன்னன் திருமங்கை ஆழ்வார் என்று மாறியதாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். வாழக்கூடிய காலத்திலே தவறுகள் செய்வது சகஜம். அந்த தவறுகளை கால ஓட்டத்திலே திருத்திக் கொள்வதுதான் மனித இயல்பு. மற்ற ஜீவராசிகளுக்கு இப்படிப்பட்ட குணம் கிடையாது. ஆனால் மனிதனுக்கு மாத்திரம் சரி எது தவறு எது என்பதை பற்றி ஆராய்ந்து பார்த்து தீர்த்து கொண்டு விடக்கூடிய புத்தி இருக்கிறது. திருடுவது தவறே இல்லை என்று மனப்போக்கில் இருக்கக்கூடியவர்களை எதுவுமே செய்ய முடியாது. யார் திருடாமல் இருக்கிறார்கள்? திரும்புகிற திசையெல்லாம் திருட்டுக்கள். அரசியல்வாதிகள், அரசு துறையிலே பணிபுரியக்கூடிய பதவிகளிலே வைக்கக்கூடிய அதிகாரிகள், காவல்துறையினர், சாமானிய மக்கள் என்று எவரும் யோக்கியமாக இருப்பதாக தெரியவில்லை. திரும்புகிற திசைகளிலே எல்லாம் திருட்டு நடந்து கொண்டே இருக்கிறது. இதை பற்றி சொல்லக்கூடிய தம்பி மளிகை அல்லது உணவுப் பொருள் விற்பனையிலே நடக்கக்கூடிய திருட்டுக்களை பற்றி அறிந்திருப்பாரா என்பது தெரியவில்லை. நிச்சயம் தெரிந்திருப்பார். கலப்படம், மிளகிலே பப்பாளி விதையை கலக்கிறது, மஞ்சள் தூளிலே மஞ்சனத்தி மரத்தின் பொடியை கலப்பது, மிளகாய் தூளிலே செங்கல் தூளை கலப்பது, இப்படி மனசாட்சியே இல்லாமல் கலப்படம் செய்து விற்பனை செய்யக்கூடிய காரியங்களை உணவுப் பொருளை விற்கக்கூடியவர்கள் செய்கிறார்கள். ஒரு பழம் அல்லது ஒரு உணவுப் பொருள் சீக்கிரம் கெட்டுவிடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக ரசாயனங்களை கலக்கிறார்கள். இந்த ரசாயனங்கள் காரணமாக சாப்பிடக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய நோய் தொல்லைகளை பற்றி இவர்கள் கிஞ்சித்தும் கவலைப்படுவதே இல்லை. பிரிசர்வேட்டிவ் என்று அழைக்கப்படக்கூடிய கெமிக்கல் ரசாயனங்களை எல்லாம் உணவுப் பொருட்களிலே கலந்து விற்பனை செய்கிறார்கள். சரி, வியாபாரிகளிலே திருடர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? குறைந்த விலையிலே தானியங்கள் கிடைக்கும் போது வாங்கி கிட்டங்கியிலே சேமித்து வைத்துக் கொண்டு அது சீக்கிரம் கெட்டு போகாமல் இருப்பதற்காக பூச்சி மருந்து முதலியவற்றை தெளித்து வைத்து விலை கூடும் போது அதிக விலைக்கு விற்று லாபம் கிட்ட வேண்டும் என்கிற எண்ணத்திலேதான் பெரும்பகுதியான வியாபாரிகள் இருக்கிறார்கள். எல்லா இடங்களிலுமே இந்த திருட்டு குணம் இருக்கிறது. ஏமாற்றி பிழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் எல்லோருக்கும் இருக்கிறது. குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே இருப்பதற்கு ஆசைகள் தான் காரணமாக இருக்கின்றன.
அன்றைய காலகட்டத்திலே வெளிவந்த திரைப்படங்களிலே புராண கதைகள், நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய கதைகளை படமாக எடுத்தார்கள். இப்போது வரக்கூடிய திரைப்படங்களிலாக இருக்கட்டும் அல்லது தொலைக்காட்சி தொடர்களிலாக இருக்கட்டும், ஒருவரை எப்படி கெடுப்பது, ஒருவர் குடும்பத்தை எப்படி வீணாக்குவது, எப்படி திருடுவது, எப்படி மாட்டிக்கொள்ளாமல் கொலை செய்வது, கொள்ளையடிப்பது என்பவற்றைத்தான் தொடர்ந்து படக்காட்சிகளாக எடுத்து வருகிறார்கள். திரைப்பட காட்சிகளிலே ரத்தம் சொட்ட சொட்ட அரிவாளோடும் ஆயுதங்களோடும் ரவுடிகளாக மனிதர்கள் நடமாடுவதை போன்றே படக்காட்சிகள் எடுக்கப்படுகின்றன. இது பற்றி ஒரு திரைப்பட இயக்குநரிடத்திலே கேட்டபோது, நாங்கள் என்ன செய்வது, எங்களுக்கு வயிற்று பிழைப்பு திரைப்படத்தை கொண்டுதான் இருக்கிறது. திரையரங்கங்களுக்கு படம் பார்க்க வருபவர்கள் இளைஞர்கள் மட்டும்தான். அவர்கள் இப்படிப்பட்ட படங்களை போட்டால் தான் பார்க்கிறார்கள். அது காரணமாகவே நாங்கள் இப்படி படங்களை எடுக்கிறோம், எங்களுக்கும் அது வருத்தமாகத்தான் இருக்கிறது என்று சப்பை கட்டு கட்டி சொல்லியதை கேட்டிருக்கிறேன். அவரை கடிந்து கொண்டு இப்படி பேசாதீர்கள், இது நியாயமல்ல என்று சொல்லியும் அனுப்பியிருக்கிறேன். தவறு செய்வதை கூட நியாயப்படுத்தக்கூடிய மனநிலையிலேயே நம்மில் பலரும் இருந்து கொண்டிருக்கிறோம். அறியாமையிலே திருடுவது வேறு, அறிந்த பிறகு திருடுவது வேறு. நானும் திருடி இருக்கிறேன். இளம்பிராயத்திலே ஒரு ஆறு அல்லது ஏழு வயது இருக்கும். என் பாட்டியார் சுருக்கு பையிலே சில்லறை காசுகளை போட்டு வைத்திருப்பார். அவர் அருகிலே படுத்திருப்பதைப் போல நடித்து சுருக்கு பைக்குள்ளே கைவிட்டு சில்லறை காசுகளை திருடி கொண்டு திரைப்பட காட்சிகள் பார்ப்பதற்காக சென்றிருக்கிறேன். அந்த வயதிலேயே, அந்த இளம்பிராயத்திலேயே திரைப்படங்கள் அல்லது ராட்டினம் சுற்றுவது. ஒரு முறை ராட்டினம் சுற்றுவதற்கு மூன்று நயா பைசாக்கள் வாங்குவார்கள். அறியாத காலத்திலே நாம் ஆனந்தமாக இருப்பதற்கு இது தவறில்லை என்று தோன்றிய வயது அது. பிறகு வயது வந்த பிறகு அந்த குற்றங்களுக்காக மிகவும் வருந்தி இருக்கிறேன். பிறகு சரியான புரிதல் என்பது ஏற்பட்டான பிறகு, இவை எல்லாம் தவறு என்பது தெரிந்தான பிறகு எந்த காரணத்தை கொண்டும் தவறு செய்யாத மனநிலை என்பது இயல்பாகவே வந்துவிட்டது. வளரக்கூடிய சூழ்நிலை, உண்ணக்கூடிய உணவு முறை, வாழக்கூடிய அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள், நண்பர்கள், இவற்றையெல்லாம் கொண்டு இந்த தவறு செய்யக்கூடிய மனப்பான்மை என்பது வந்துவிடுகிறது. எல்லா பக்கங்களிலும் இது போன்ற தவறுகள் செய்யக்கூடியவர்கள் பெருகிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். காரணத்தை உறுதியாக சொல்ல முடியாது. சொகுசாக வாழ வேண்டும் என்பதுதான் பெரும்பாலும் காரணமாக இருக்கும். வெளிநாட்டைச் சேர்ந்த ஒரு சிறுவன் செய்த செயலை பற்றி ஒரு முறை சஞ்சிகையிலே படித்தேன். தனக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுக்காத தந்தையை கொலை செய்து விட்டான் என்று கேள்விப்பட்டேன். அதன் பிறகு தான் விரும்பிய பொருளை வாங்குவதற்காக திருடினான் என்பதாகவும் அந்த சிறுவன் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பப்பட்டதாகவும் படித்திருக்கிறேன். கைபேசிகளிலே ஐபோன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அலைபேசி இருக்கிறது. அது வேண்டும் என்று அந்த சிறுவன் கேட்டு தந்தை மறுத்ததற்காக தந்தையை கொன்றுவிட்டு பணத்தை திருடிச் சென்று ஐபோன் வாங்கி உல்லாசமாக விளையாடி கொண்டிருந்ததை பற்றி செய்திகள் வந்திருந்தன.
இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கும்போது தொலைக்காட்சிகளிலும் திரைப்படங்களிலும் ஆடம்பரமாக இருக்கக்கூடிய தன்னுடைய அபிமான நடிகர்களை காட்டுகிறார்கள். புகைப்பிடிப்பது, மது அருந்துவது, கொலை செய்வது இதையெல்லாம் குற்றமில்லை என்பதைப் போல வளர்ந்த நடிகர்களும் கூட திரைப்படங்களிலே நடிக்கிறார்கள். இவற்றையெல்லாம் பார்த்து இவர்கள் கெட்டுப் போகிறார்கள். தன் அபிமான கதாநாயகன் புகைப்பிடிப்பதை பார்த்தால் அதுபோல புகைப்பிடிக்க வேண்டும் என்று இவனுக்கு தோன்றுகிறது. தன்னுடைய அபிமான கதாநாயகன் இரண்டு வேடங்களிலே ஒருவன் திருடனாகவும் ஒருவன் நல்லவனாகவும் நடிப்பதாக இருந்தால் திருடனுடைய நிலைகளை எடுத்துக்கொண்டு நல்லவனுடைய நிலையை விட்டு விடுகிறார்கள். குறிப்பாக சமுதாய சீர்கேடுகள் ஏற்பட்டதற்கு திரைப்படங்கள் முக்கிய காரணமாக இருக்கின்றன. இதை நாம் நிச்சயமாக ஒப்புக்கொண்டுதான் தீர வேண்டும். சமீப நாட்களாக உலகளாவிய நிலை ஏற்பட்ட பிறகு உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய பற்பல விதமான திரைப்பட காட்சிகளை கைபேசியிலேயே கூட பார்த்துவிட முடிகிறது. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி திரைப்படங்களிலே இது போன்ற கொள்ளையிடுதல், கொலை செய்தல், தீவிரவாத காட்சிகளை காட்டுவது இப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகள் தான் குற்றச்சம்பவங்கள் ஏற்படுவதற்கு பெரும்பகுதி காரணமாகிவிட்டன. சரி, இது நடக்காமல் இருப்பதற்கு என்னதான் செய்வது, அதை சொல்லுங்கள் ஐயா, தேவையில்லாமல் பேசிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று நீங்கள் எண்ணுவது எனக்கு தெரிகிறது. இங்கே படக்காட்சியிலே உங்களுக்கு ஒரு படத்தை காட்டுகிறேன். உ என்கிற வடிவத்திலே ஒரு எழுத்தை எழுதி அந்த எழுத்திலே மேலே மூன்று வளைகளும் கீழே இரண்டு வளையும் வருவது போல இப்படிப்பட்ட ஒரு படத்தை வரைந்து கொள்ளுங்கள். அதாவது ஒரு தாம்பாளத்திலே விபூதியை பரப்பி அந்த விபூதியிலே இது போன்ற ஒன்றை வரைந்து கொள்ளுங்கள். வரைந்து கொண்டு நசி மசி நசி மசி நசி மசி என்று நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். குளித்து முடித்து தூய ஆடை புனைந்து குலதெய்வத்திற்கு எதிரே விளக்கேற்றி வைத்து ஒரு தம்ளரிலே சிறிது தண்ணீர், ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து இந்த தாம்பாளத்திலே இங்கே சொல்லியிருப்பதை போன்ற ஒரு படத்தை வரைந்து இந்த படத்தின் முன்னால் அமர்ந்திருந்து நசி மசி நசி மசி என்று தொடர்ந்து சொல்லுங்கள். இந்த காரியத்தை செய்வதற்கு பிரதோஷம் என்று அழைக்கப்படக்கூடிய தேய்பிறை பிரதோஷ காலம், இந்த காலம் மிகவும் பொருத்தமானதாக இருக்கும். தேய்பிரையிலே வரக்கூடிய திரையோதசி திதி, நாட்காட்டிகளிலே ஒரு நந்தியின் படம் காட்டப்பட்டிருக்கும் திரையோதசி நாளை குறிப்பதற்கு, பிரதோஷ நாளை குறிப்பதற்கு. அந்த நாளிலே இதை செய்வது உத்தமமாக இருக்கும். தொடர்ந்து இந்த விபூதிக்கு முன்னே அமர்ந்திருந்து நாம் சொல்லியபடியாக நசி மசி நசி மசி என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்யுங்கள்.
நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு, லட்சத்தி எட்டு என்று நீங்கள் எண்ணிக்கையை அதிகப்படுத்தி மந்திர உரு செய்யும் போது அது நல்ல விதமாக பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த திருநீரை எடுத்து ஒரு பாத்திரத்தை பத்திரப்படுத்துங்கள். நீங்கள் கடையை திறந்தவுடனே உங்கள் கடையிலோ வணிக நிறுவனத்திலோ ஏதோ ஒரு இடத்திலே வாசலிலே இரண்டு வாசற்கால்களிலும் இந்த திருநீற்றை போட்டு குறுக்கே சிறிதளவு தூவி விட்டு எந்த விதமான தீம்பும் ஏற்படாமல் இறைவன் காக்கட்டும் என்று கருதி கொண்டு அதன் பிறகு உங்கள் பணியை தொடங்க ஆரம்பியுங்கள். மெல்ல மெல்ல இந்த களவு செய்யக்கூடியவர்கள் வருகை என்பது அங்கே வராது போய்விடும். இது மாந்திரிகத்திலே சேர்ந்த ஒரு விடயம். இளம் வயதிலே மாந்திரிகம் படித்திருந்த போது இதை பற்றி படித்திருக்கிறேன். இந்த மாதிரி விபூதியை இட்டு வைத்து ஒருவேளை தவறு செய்யக்கூடியவர், திருடக்கூடியவர் ஒருவர் வந்திருக்கிறார் என்று தெரிந்துவிட்டால், திருடி இருக்கிறார் என்று தெரிந்துவிட்டால், இந்த திருநீற்றிலே சில துளிகளை அவர் மேலே படும்படியாக கையிலே வைத்து ஊதிவிடுங்கள். அவர் உடலிலே பட்ட மாத்திரத்திலே மிகுந்த துன்பங்களுக்கு ஆளாவார். பேய் பிடித்ததைப் போல பிதற்றுவார், பயம் கொண்டு அலறுவார், கதறுவார், இரவிலே தூக்கம் வராமல் புலம்புவார். அதன் பிறகு நீங்கள் இருக்கும் திசைக்கு கூட அவர் திரும்பி பார்க்க மாட்டார். ஆனால் இது பலிக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும். அதிக விலைக்கு பொருட்களை விற்கக்கூடாது, நியாயம் தவறி நடக்கக்கூடாது, அறம் தவறி நடக்கக்கூடாது, எக்காரணத்தை கொண்டும் கலப்பட பொருட்களை விற்கக்கூடாது, விலைக்கு ஆசைப்பட்டு பதுக்கி வைத்து விற்கக்கூடாது. இவற்றையெல்லாம் நீங்கள் சரியாக செய்ய வேண்டும். அதன்றியும் உங்கள் கடையிலே ஒரு உண்டியலை வையுங்கள். அந்த உண்டியலிலே தினசரியும் அன்னதானத்திற்கென்று உங்களால் முடிந்த பணத்தை அதிலே போட்டு வையுங்கள். இந்த பணத்தை ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை அல்லது பௌர்ணமி நாட்களிலே திரு அருட்பிரகாச வள்ளலாரின் பெயரில் இயங்கக்கூடிய அன்னதான அறச்சாலைகளுக்கு கொண்டு போய் கொடுத்து, உணவுப் பொருட்களை கொடுத்து அல்லது இந்த பணத்தை கொடுத்து அங்கே தான தர்மங்கள் செய்வதற்காக அதை கொடுத்து வாருங்கள். இதை செய்யும் போது வள்ளலாரின் ஆசியும் இறைவனின் ஆசியும் ஒருங்கே கிடைக்கக்கூடிய காரணத்தால் திருட்டுச் சம்பவங்கள் நிச்சயமாக குறைந்துவிடும். நீ இதை நம்பலாம். அதே போல காட்டிலே வனவிலங்குகள் தொல்லை இருப்பதாக சொன்ன சகோதரரும் இது போன்று திருநீற்றிலே இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்து அதை காட்டிலே தூவிவிட்டால் விலங்குகள் வருகை என்பது குறைந்து போகும். நம்பிக்கைதான் காரணம். இதெல்லாம் மூட நம்பிக்கை என்று சொல்லக்கூடும். இங்கே உங்களுக்கு எந்த செலவும் வைக்கக்கூடிய வேலையை நான் சொல்லவில்லை. செய்து பாருங்கள், முயன்று பாருங்கள். நீங்கள் நேராக இருந்து உங்கள் மனம் ஒருநிலைப்பட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரித்திருந்தால் நிச்சயமாக இது உங்களுக்கு நூறு விழுக்காடு பலனை கொடுக்கும். அடுத்து சகோதரர் கேட்டிருந்த மற்றும் ஒரு கேள்வி, மற்றும் ஒரு சகோதரர் கேட்டிருந்த கேள்வி, எங்கள் குலதெய்வத்திற்கு நாங்கள் ஆடு கோழி முதலியவற்றை பலியிடுவோம். இப்போது செய்யாத காரணத்தால் எங்களுக்கு துன்பங்கள் வந்துவிட்டதாக எங்களுடைய குடும்பத்திலே உள்ள மூத்தவர்கள் சொல்கிறார்கள். நான் என்ன செய்வது என்று கேட்டிருக்கிறார்.
ஆதிசங்கரர் தென்பகுதியிலே தீர்த்த யாத்திரை செய்த போது காஞ்சியிலே காமாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தார். அங்கே ஆடு கோழி முதலியவற்றை பலி கொடுத்து அம்மனை உக்கர ரூபியாக மாற்றி வைத்திருந்தார்கள். அன்னை பராசக்தி கருணையே வடிவானவள், அவளை இப்படி ஆக்கிவிட்டார்களே என்று வேதனை கொண்ட ஆதிசங்கரர் அன்னையின் கோபத்தை தணிப்பதற்காக ஸ்ரீசக்கரம் என்கிற எந்திரத்தை அங்கே பிரதிஷ்டை செய்து அதற்கு பூசை செய்து அன்னையின் உக்கிரத்தை தணித்து அதை ஸ்ரீசக்கரம் என்கிற எந்திரத்திற்குள்ளாக வரவைத்து அன்னையை சாந்தப்படுத்தினார். அதுவரையிலும் அந்த பகுதி முழுவதும் வறட்சியாக மழைப்பொழிவு இல்லாமல் இருந்த நிலை மாறி அந்த பகுதி செழிப்பாக மாற ஆரம்பித்தது. அன்னையின் உக்கிரமும் தணிந்து கோபமும் தணிந்து இன்றளவும் அன்னை காமாட்சி சாந்த சுரூபியாக சைவ படையலை விரும்பக்கூடியவளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆன்மீகத்திலே சாதாரண பக்தி மார்க்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் குடும்பத்திலே நீங்கள் சொல்லியதைப் போல உங்கள் குலதெய்வம் உங்களை பழிவாங்குவதாக நீங்கள் கருதி இருந்தால் அப்படி நடப்பதற்கு வாய்ப்பில்லை. தவம் செய்யக்கூடிய ஒருவருக்கு உங்களுடைய குலதெய்வம் துணையாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மை. ஒருவேளை நீங்கள் நினைப்பதைப் போல அப்படி ஏதாவது இருக்குமோ என்று உங்களுக்கு மனதிலே சங்கடம் இருந்தால் ஸ்ரீசக்கரம் என்று அழைக்கப்படக்கூடிய எந்திரம் கடைகளிலே கிடைக்கிறது. நல்ல முறையாக தயாரிக்கப்பட்ட இந்த ஸ்ரீசக்கரம் என்கிற எந்திரத்தை உங்கள் வீட்டு பூசை அறையிலே கொண்டு வந்து வையுங்கள். அந்த எந்திரத்தின் மைய புள்ளியிலே சிறிதளவு புனுகு, சவ்வாது முதலியவற்றை பூசி வையுங்கள். தினசரியும் அந்த ஸ்ரீசக்கரத்துக்கு எதிரே விளக்கேற்றி வைத்து வழிபடுங்கள். அன்னை காமாட்சியை மனதார வேண்டிக் கொண்டு குலதெய்வம் எங்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும், குலதெய்வம் சாந்தமாக அமைதியாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அப்புறம் பாருங்கள், உங்கள் குலதெய்வம் எந்த விதமான தீம்பும் செய்யாது. இது போன்ற எந்த குழப்பமோ தடையோ உங்களுக்கு ஏற்படாது. நிச்சயமாக உங்கள் குல குலதெய்வம் உங்களுக்கு நல்லதை செய்யும், உங்களுக்கு ஆதரவாக இருக்கும், ஆசையும் வழங்கும். இப்போது உங்களுக்கு ஒரு ஐயம் வரலாம், நாம் தான் உருவ வழிபாடே செய்வதில்லையே, அப்படி இருக்கும் போது இப்படி ஒரு யந்திரத்தை வைக்கச் சொல்லுகிறீர்களே, இது சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லிய கருத்துக்கு முரண்பாடே இருக்கிறதே என்று நீங்கள் கேட்கக்கூடும். நீங்கள் கேட்ட கேள்விக்காகவே இதை சொல்லி இருக்கிறேன். சுவாமியை நம்பி முறைப்படி சித்த வித்தையை பயிற்சி செய்து எதுவும் நடக்காது, குலதெய்வம் ஆதரவாக இருக்கும் என்பதை உறுதியாக நம்பி நீங்கள் பயிற்சியை செய்து வரும்போது நூறு விழுக்காடு உங்கள் குலதெய்வம் உங்களை காப்பாற்றும். ஒருவேளை உங்களுக்கு மனதிலே சஞ்சலம் இருக்கக்கூடிய பட்சத்திலே அல்லது உங்கள் குடும்பத்தாரை திருப்திப்படுத்துவதற்காக இந்த ஒன்றை செய்துவிட்டால் அதன் பிறகு உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது. உங்கள் குடும்பத்தாரும் இதை ஒப்புக்கொள்வார்கள். அமைதியான நிலையிலே உங்களுடைய சித்தவித்தை பயிற்சி செல்லும். அருமை சகோதர சகோதரிகளே, ஏதோ எனக்கு தெரிந்த வரையிலும் நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கான விடையை சொல்லி இருக்கிறேன். ஏற்பதும் மறுப்பதும் உங்கள் விருப்பம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.